அனைவருக்கும் வணக்கம். கோவிலோட இந்த கோவில்ல இருக்க விநாயகர் பேர் மணக்குள விநாயகர். ஆஹ் அதாவது இந்த விநாயகர் அடியில ஒரு குளம் இருந்திருக்கு. அந்த குளத்துல நிறைய மணல் இருந்திருக்கு. ஸோ மணல் நிறைஞ்ச குளத்துல இருக்கிறதுனால மணக்குளத்து விநாயகர்னு பேரு இந்த இந்த விநாயகருக்கு. ஆஹ் இந்த கோவில் வந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்பு இருந்தே இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதாவது இந்த பிரெஞ்சு காலத்துல இருந்து இந்த கோவில் இருக்கு. பிரெஞ்சு ஆதிக்கத்துல வந்து இந்த கோவிலை டெமாலிஷ் பண்றதுக்காக நிறைய முயற்சி எடுக்கப்பட்டிருக்கு. அதுல வந்து ஒரு எக்ஸ்டெண்டா என்ன பண்ணிருக்காங்க, கோவில் உள்ள இருக்க விக்கிரகத்தை எடுத்துட்டு போய் கடல்ல போட்டிருக்காங்க. ஆனா அந்த விநாயகர் மறுபடியும் அதே இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நடந்திருக்கு. அதுக்கப்புறமா அந்த பிரெஞ்சு பீப்புளே விநாயகரோட அருளை புரிஞ்சுட்டு அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு வந்து உள்ள வச்சு பூஜை பூஜை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோவில்ல வந்து சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா தங்க விமானம் இருக்கு. எந்த ஒரு விநாயகர் கோயிலுமே அப்படி இருக்கு இல்ல, இங்கதான் ஃபர்ஸ்ட் இருக்கு. ஆஹ் நிறைய பூஜைகள் நடக்கும். இதுல வந்து முக்கியமானது என்னன்னா பிரம்மோற்சவம். அது வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் மந்த்ல நடக்கும். ஒரு இருபது நாள் அப்படி இருக்கும். அப்புறம் இந்த பாண்டிச்சேரியில வந்து இவர் வந்து ஒரு ஐகான் சொல்லலாம். யார் எங்க இருந்து வந்தாலும் பாண்டிச்சேரிக்கு மணக்குள விநாயகரை தரிசிக்காம யாருமே போக மாட்டாங்க. இங்க லக்ஷ்மின்னு சொல்லிட்டு ஒரு யானை இருந்தது. நீங்க இந்த போட்டோல பாக்குறதுதான் அந்த லக்ஷ்மி யானை. அது வந்து இருபத்தஞ்சு வருஷமா இந்த இடத்துலதான் நின்னு கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருந்தது. அதுல என்ன ஒரு சிறப்பம்சம்னா, அது யானை உருவத்துலதான் அது பெரிய யானை. ஆனா அது வந்து ஒரு குழந்தை மனசு, ஒரு சின்ன பிறந்த குழந்தை அழைச்சின்னு வந்தா கூட அதுக்கு வலிக்காம பொறுமையா, ரொம்ப பொறுமையா அதுக்கு வலிக்காம ஆசீர்வாதம் பண்ணும். ஆஹ் விநாயகரோட அருளால ஆஹ் பொதுவா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எந்த ஆஹ் அந்த தந்தம்ன்றது ஆண் யானைக்கே உரித்தானது. ஆனா இந்த இந்த லக்ஷ்மி வந்து ஒரு பெண் யானை இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்க இந்த பிக்சர்ல பாக்கலாம் எவ்வளவு பெரிய தந்தம் இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து முக்கியமா ஆஹ் மணக்குள விநாயகரோட அருளாலதான் அதுக்கு அவ்வளவு பெரிய யானை இருந்துன்னு சொல்லிட்டு நான் நம்பிக்கையா சொல்லுவேன். அப்புறம் நான் என்னோட குழந்தை பருவம் வந்து அந்த யானையோட ஆஹ் பின்னி பிணைஞ்சதுன்னு சொல்லலாம். எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும் போதுதான் அந்த யானைங்க பாண்டிச்சேரிக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அப்ப வந்து இந்த அளவுக்கு தான் இருக்கும், இந்த அளவு தான் அது இருந்தது. ரொம்ப சின்ன வயசா இருந்தது. அது அஞ்சு வயசுல இருக்கும் போது வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அது கூடவே தான் அதுக்கு குளிக்க வைக்கிறதுல இருந்து அதுக்கு சாப்பாடு ஊட்டுறது எல்லாமே நான் பண்ணியிருக்கேன். அதோட நாக்கு வந்து பஞ்சு மாதிரி அவ்வளோ சாஃப்டா இருக்கும். அது மேல வந்து நான் உட்காந்து குழந்தைங்கள தூக்கி வச்சிருந்திருக்கேன். அது மேல உட்காரும் போது இங்க ஹைட்டா இருக்கிற எல்லா பில்டிங்குமே எனக்கு தெரியும். அது அது வந்து எனக்கு ஒரு த்ரில்லிங்கா இருக்கு. இப்ப நினைச்சாலுமே எனக்கு ரொம்ப அது நாஸ்டாலஜிக்கா இருக்கு. ஆஹ் அது last year twenty twenty three நவம்பர் தேர்ட்டியத் வந்து இறந்துடுச்சு. அதோட இறப்பு வந்து பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியா ஒரு உழுக்கு உலுக்கிடுச்சுன்னு சொல்லலாம். அவ்வளோ கூட்டம் அதோட ஃபியூனரல்ஸ்க்கு. சின்ன குழந்தைங்க, ஸ்கூல் போற குழந்தைங்க எல்லாம் வந்துட்டு இங்க நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு நியர்பைல, வந்து டெய்லி லக்ஷ்மிக்கு வந்து ஒரு சல்யூட் வச்சுட்டு தான் போவாங்க. எல்லாரும் அப்படி அழுதோம். இப்போ நாங்க மிஸ் பண்றோம். ஈவன் இன்னைக்கு கூட அது இல்லைன்னா கூட அந்த இடத்த வந்து அதோட பிக்சரை நிறைய பேர் போட்டோ எடுத்துட்டு போறாங்க. அவ்வளோ அதுக்கு வந்து மக்கள்கிட்ட டிவோட்டிஸ்ட இருந்து லவ் இருக்கு. பாண்டிச்சேரியில ஃபர்ஸ்ட் மணக்குள விநாயகர் டெம்பிள் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அரபிந்தோ ஆசிரம் இருக்கு. இங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வாக்லயே இருக்கு. அங்க வந்து அரவிந்தர் அப்புறம் மதர் மீரா அவங்களோட ஜீவ சமாதி இருக்கு. ஆஹ் அதோடு இல்லாம அங்க வந்து போனா நம்மளுக்கு ஒரு மன அமைதி இருக்கும். ஃபுல்லா அங்க ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஊதுபத்தி வாசனை, அந்த ஃப்ளவர்ஸ் பாக்குறதுக்கு நம்ம மனசுக்கு அவ்வளோ அமைதியா இருக்கும். மெடிடேஷன் சென்டர் இருக்கு அதுல. அது தவிர்த்து இன்னும் நிறைய கோவில் இருக்கு. முக்கியமா சொல்லணும்னா வில்லியனூர்ல திருக்காமீஸ்வரர் கோவில் இருக்கு. அது உள்ள வந்து அந்த கட்டிடக்கலை, அந்த பாரம்பரியமான அந்த நம்மளோட ஆஹ் கட்டிடக்கலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெரிய குளம் இருக்கு அங்க. அது தவிர்த்து இங்க பக்கத்துல காலத்தீஸ்வரர் வரதராஜ பெருமாள்ன்ட்டுன்னு கோவில் இருக்கு. அதாவது சைவமும் வைணவமும் கலந்த கோவில். ரெண்டு சிவனுக்கும் விஷ்ணுக்கும் ஒரே ஆஹ் வளாகத்திலே சன்னதி இருக்கும். அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் கோவில், அப்புறம் வேதபுரீஸ்வரர் கோவில் இருக்கு, வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கு. இதெல்லாம் வந்து ஆஹ் ஒரு ஒரு சின்ன ரேடியஸ்ல நம்ம பார்த்து நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய கோவில்கள். இதை தவிர்த்து இன்னும் கொஞ்ச தூரம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் கிட்ட போனீங்கன்னா திருவக்கரை வக்ரகாளி அம்மன் கோவில் இருக்கு. அதுவுமே ரொம்ப அழகான கோவில், யாருமே மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். இந்த கோவில் வந்து தொல்லைக்காது சித்தர்னு சொல்லிட்டு ஒரு சித்தர் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. ஆஹ் மணக்குளத்து விநாயகர்ன்றதுனால உள்ள மூலஸ்தானம்க்கு கீழே இருக்க ஆஹ் ஒரு இடத்துல ஒரு குளம் இருக்கு. அது வந்து கிணறுன்னு சொல்றாங்க, குளம்னு சொல்லலாம். அது அடியில வந்து நிறைய தண்ணீர் இருக்கு. அதுல இருந்து கூட அபிஷேக தண்ணி எடுத்து விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அப்புறம் கோவில் உள்ள பாத்தீங்கன்னா ஆஹ் டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்ல இருக்க விநாயகர் வந்து அங்க செதுக்கி இருக்காங்க. தாய்லாந்து, ஜப்பான், திபெத் அப்படின்ற மாதிரி. அது எந்த காலத்துல இருக்கு அப்படின்றதும் அங்க டைம்லைன் பேஸ் பண்ணி வச்சிருக்காங்க கோவில் உள் பிரகாரத்துல ஃபுல்லா. இந்த கோவில் வந்து பாண்டிச்சேரியில இருக்க ஒன் ஆஃப் the ancient டெம்பிள்னு சொல்லலாம். ஆஹ் அதுவும் இல்லாம இந்த விநாயகர் வந்து ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த விநாயகர். நம்ம மனசுல எது நினைச்சு நம்ம உண்மையா வேண்டிக்கிட்டாலும்